Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறதுன்னா திருமண அமைப்புங்க. திருமண அமைப்பை பொறுத்த மட்டும் இல்லைங்க, இப்போ ஒருத்தங்க வாழ்க்கையிலே திருமணம் எப்போ அமையும், அதே சமயம் திருமண அமைப்புக்கு எந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் அந்த அமைப்புகள் நல்லா வருது அப்படிங்கிறதையும், ஏற்கனவே கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம், அது வேற. கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது மிதுன லக்னத்திற்கும் கன்னி லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் தனுசு லக்னத்திற்கும் அது வந்து அந்த டாபிக் இருக்கட்டும். பொதுவாக வந்து திருமணம் அமையுமா அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திற்கு ஏழாம் அதிபதிங்க. ஆணாக இருந்தால் மனைவி ஸ்தானம், பெண்ணாக இருந்தால் கணவன் ஸ்தானம் அப்படின்னு வரும்போது கலசஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஏழாம் இடம் நல்ல அமைப்புல இருக்கணுங்க. நல்ல அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா கெடாம இருக்கணும். மறைவா 6ல இருக்காங்க, 12ல இருக்கிறாங்க, 12ல இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா கெடாம இருக்கணும். ஏங்க அப்பெல்லாம் ஏழாம் அதிபதி 12ல வந்துட்டாருங்க, எனக்கு கல்யாணமே நடக்காதா? அப்படி கிடையாது. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க, மறைஞ்சு போயிடுச்சுங்க கல்யாணம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. அவர் நல்ல நிலைமையில இருந்துட்டாரு அப்படின்னா பாவக்கிரகங்கள் மறைவான ஸ்தானத்துல தாங்க நல்லா இருக்கும். நம்ம அதையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். அப்படி இருக்க இந்த ஏழாம் அதிபதி, அடுத்தது ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி, அடுத்தது 12ஆம் அயன சயன சுகஸ்தானாதிபதி, அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாம் அதிபதி. இந்த நாளும் நல்லா இருக்கணுங்க. முதல்ல நம்ம திருமணத்திற்குன்னு பார்க்கும்போது ஏழாம் அதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த குடும்பம், கல்யாணம் ஆனால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டாம் ஸ்தானம், ரெண்டாம் இடத்த அதிபதி எந்த அளவுக்கு இருக்காரு, கெடாமல் இருக்கிறாரு. வேற எங்க இருந்தாலும் பரவாயில்ல, கெடாமல் இருக்கணும். சொல்றது எல்லாத்துலயுமே இந்த டாபிக் வந்துடும். அதே சமயம் 12ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி வந்து வேற இடத்துல இருக்கிறார், பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். அதே சமயம் அவர் நல்லா இருக்கிறாரா, அதை தான் பார்க்கணும். இது பாவக்கிரகமா சுபக்கிரகமாங்கிறது லக்னத்தை பொறுத்து மாறும். அதே சமயம் பாவக்கிரகமாக இருந்தாலும் சரி சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருந்துட்டா போதுங்க, அவ்வளவுதாங்க. அவங்க கெடாம இருந்துட்டா போதும். நல்லா இருந்தா கெடாம இருந்துட்டா போதுங்க, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். குடும்பஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்தை பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்கறது முதல்ல ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஏழாம் அதிபதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் முதல்ல வந்து ஏற்கனவே கலசரஸ்தானாதிபதியில வந்து கேந்திராதிபத்திய தோஷங்கிற முறையில ஏற்கனவே வந்து மிதுன லக்கணத்திற்கு தனுசு லக்கணத்துக்குலாம் சொல்லியிருக்கேன். அதையும் வேணாலும் இடையில சொல்றேன். இப்போ வந்து முதல்ல ஏழாம் அதிபதி எப்படி இருந்தா நல்லது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாம் அதிபதி 12 எப்படி அமையணும் அப்படிங்கிறது. முதல்ல திருமணம் அமைஞ்சாதானங்க மற்றதை பற்றி பேச முடியும். திருமணம் அமையணும்ல, அது எப்படி இருக்கும். அதே சமயம் என்னதான் கிரகங்கள் எல்லாம் இருந்தாலும் அதில் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு நல்ல திசை நடக்கணுங்க, அதுவும் முக்கியம். எல்லாமே பார்க்கணும். அப்போதான் அது எப்போ நல்ல திசையே நடக்கலைங்க அப்புறம் என்ன, இப்போ கல்யாணமே நடக்காதா? அடுத்த கேள்வி உங்களுக்கு வரலாம். அந்த காலகட்டங்கள் வரணும். 25லையும் வரலாம், 35லையும் வரலாம். இதுதான் வித்தியாசம், அவ்வளோ. மொத்தத்தில் நம்ம திருமணம் இருக்கான்னு தான் கேட்கணும். திருமணமே இல்லையாங்கிறது வேற, இருக்காங்கிறது வேற. இப்போ அந்த கணக்கை பார்க்கலாம்.
இப்போ பார்த்துக்கங்க, நான் பொதுவாக ஒரு லக்னம் தாங்க போட்டிருக்கேன். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும், அது வேற விஷயம். நான் வந்து உங்களுக்கு புரியுறதுக்காக ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றேன். முதல்ல நம்ம வந்து 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி இதெல்லாம் நம்ம பேசணும். இருந்தாலும் முதல்ல 7ஆம் அதிபதியை பார்ப்போம். அப்புறம் அந்த 2வது அதிபதி என்னங்கிறத நம்ம அப்படி பார்ப்போம். என்ன காரணம் அப்படிங்கிறது, திருமணம் நடக்குங்க, ஆனால் குடும்பத்தில் பிரச்சனையாக குடும்பம் இருக்காது, அது வேற விஷயம். முதல்ல திருமணம் நடக்குமா அப்படிங்கிறது தான் 7ஆம் இடம். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து ரிஷப லக்னத்தை போட்டிருக்கோம். இந்த ரிஷப லக்னத்திற்கு இந்த லக்னாதிபதிக்கு 7 குடையவர் 1 2 3 4 5 6 7. 7 குடையவர் விருச்சகங்க. விருச்சிகம் செவ்வாயினுடைய வீடு. அவர் வந்து இது வந்து செவ்வாயினுடைய வீடுங்க. இவர் தாங்கப்ப இந்த லக்னத்துக்கு கலஸ்தரஸ்தானாதிபதி. இந்த கலஸ்தரஸ்தானாதிபதியான செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துடணுங்க. இதுதாங்க விஷயம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, 7ஆம் இடத்துல இருக்கலாமாங்க? எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், செவ்வாய் ஆட்சி வீட்டில் இருந்தா நல்லது தானேங்க? அது நல்லது கிடையாது. இந்த செவ்வாய் மட்டும் 7இல் இருப்பது கலஸ்திர துவம், கல்யாணம் ஆச்சுன்னா பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். ஆனா கல்யாணம் ஆகும், அது சுக்கிரனுடைய அமைப்பை பொறுத்து மாறும். சுக்கிரன் எந்த அளவுக்கு இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். இப்போ இங்க இருக்கிறார், அதுக்கு இங்க இருக்கிறது பெஸ்ட்டுங்க. இங்க இருந்தா தனிச்சு இருக்கக்கூடாது, வேற கிரகங்களோட கேதுவோட இருக்கலாம், வேற கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறது நல்ல அமைப்பு. எல்லாத்தையும் விட நான் சூப்பரா ஒன்று சொல்லிடுறேன், இங்க இருந்துடணும். எப்படிங்க அப்படின்னா, 7 குடையவர் 7 குடைய செவ்வாய் எதுக்கு நான் இங்க போட்டிருக்கிறேன்னு சொல்லிடுறேன். அப்பதான் வந்து இந்த செவ்வாய் வலுவா இருக்கிறாரா அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு தான் நான் அப்படி போட்டிருக்கேன். அதாவது தான் வீட்டுல இருந்து வலுவாக கூடாதுங்க, பாவ கிரகங்கள் வேற வீட்டுல இருந்து வலுவாகும். இப்போ வந்துருச்சுங்களா பாயிண்ட்? வேற வீட்டுல இருந்து, இது நல்லா மைனூட்டா நோட் பண்ணிக்கோங்க, வேற வீட்டுல இருந்து வலுவாகணும் அவங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ இதை எடுத்துக்குவோம், 12 எடுத்துக்குவோம், இந்த 7 எடுத்துக்குவோம். 7 கூடிய செவ்வாய், இந்த 7 கூடிய செவ்வாய் இங்கே 4 இருக்கிறாருங்க. இது எப்படிங்க வலு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலுவை நான் சொல்றேன் போங்க. இந்த லக்னத்திற்கு 4ஆம் வீடு சூரியனுடைய வீடுங்க. செவ்வாய்க்கு ரொம்ப புரிதல் உள்ள, ரொம்ப நட்பு, அதி நட்புன்னு சொல்லக்கூடிய வீடு செவ்வாய், சூரியனோட வீடு. இங்கே செவ்வாய் இருக்கிறாருங்க. அப்படி இருந்தா நல்ல நிலைமையில இருக்கிற அர்த்தம். இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 7ஆம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்காரு. அப்போ ஆணாக இருந்தால் மனைவி ஸ்தானம், பெண்ணாக இருந்தால் கணவன் ஸ்தானம் நல்லா இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்தபடியா இன்னொரு பிளஸ் பாயிண்ட் பாருங்க. இப்படி இருந்துகிட்டு இவர் 1 2 3 4ஆம் பார்வை இந்த வீட்டை பார்க்கும்.
இப்படி பார்த்துட்டா இது நல்ல அமைப்பு. இப்போ இவங்களுடைய ஆண் ஜாதகமாக இருந்தால் அந்த மனைவி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, நல்ல ஒரு அமைப்பில் வருவாங்க. பெண்ணாக இருந்தால் கணவன் நல்ல ஒரு அமைப்புல இருந்து வருவாங்க, நல்ல ஆரோக்கியமாக அவங்களுக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு ஒரு ஒரு பிடித்தமுள்ள இடத்துல இருந்து கல்யாணம் திருமணம் அமைகிறதுக்கு வாய்ப்பு. இப்படிதான் நீங்க எல்லா லக்னத்துக்கும் நம்ம பார்க்கணும். இதுதான் விஷயம். இப்படி இருக்க இப்படித்தான் நம்ம வந்து ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இல்லைங்க, இப்போ வந்து இது கூட வந்து வேற ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்துருக்குதுங்க. செவ்வாய் கூட ஒரு ராகு சேர்ந்துருக்கிறாரு, இப்ப ராகு சேர்ந்துருக்கிறாருங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். ஏழாம், அதனால ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. இந்த செவ்வாய் இருக்கும் வீட்டதிபதியான சூரியன் எங்க இருக்கிறாரு, இதுதான் விஷயம். அதுக்காக செவ்வாய் கூட ராகு சேர்ந்துட்டாருங்க, இவங்க கல்யாணமே ஆகாது அப்படி கிடையாது. இந்த செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்த்துட்டாரு, அவரை பொறுத்த மட்டும் அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு. இந்த ராகுவோட இந்த இணைவு அப்படிங்கிறதுக்கு இங்க யார் பதில் சொல்லணும்? ஓனர் தான் பதில் சொல்லணும். ஓனர் யாரு? சூரியன் தான் சொல்லணும். இந்த சூரியன் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்து அதோடைய அமைப்புகள் மாறும். இப்ப அடுத்தபடியா சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. இது லக்னங்க, சனி இங்க இருந்துட்டாருங்க. என்னங்க, கன்னி லக்னங்க, சனி எட்டாம் வீட்டுல இருக்கிறாருங்க. இங்க வந்து சுக்கிரன் சேர்ந்துருக்கிறாருங்க. இது கூட அடுத்ததுல நான் சொல்றேன். அதே மாதிரி குடும்பஸ்தானத்துக்குன்னு வருவோம். குடும்பஸ்தானத்துக்குன்னு வரும்போது இந்த குரு இருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் வந்து இங்க இருக்கிறார். குரு வந்து இங்க இருக்கிறார். ஏழாம் இந்த குரு வந்து 9 இருக்கிறார், ஏழாம் அதிபதி. அதால எல்லாரும் குழப்புற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னி லக்னம் எதுக்காக நான் திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா, இந்த கன்னி லக்னத்துக்கு 7 4 7 கூடிய குருங்க, இவர் கேந்திராதிபதிங்க, கேந்திராதிபதிய தோஷத்தை கொடுத்துருவாருங்க. ஒன்றும் கிடையாதுங்க. அவர் லக்னத்துக்கு 7ல இங்க மட்டும் தனிச்சு இருந்து இவரை யாருமே பார்க்கலைன்னா கேந்திராதிபதி தோஷம், அவ்வளவுதாங்க. வேற எதுவுமே குழப்ப வேண்டாம், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தபடியா இவர் 9 இருக்காரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் கல்யாணத்தை நல்லா பண்ணி கொடுப்பாரு. 7 குடையர் 9லேருந்து லக்னத்தை பார்க்கிறார், கல்யாணம் நல்லா நடக்கும். இதுல பயப்பட வேண்டியது. இந்த குருவை யாருமே பார்க்காட்டினாலும் கல்யாணம் நடக்குங்க. இதுதாங்க விஷயம். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற குருவைத்தான் யாராச்சும் பார்க்கணும். மற்ற இடத்துல குரு இருக்கிற அவர் பார்த்தாகணும்னு அவசியம் கிடையாது. அப்படிங்கிறப்ப இந்த குரு 9ல இருப்பது ஒரு நல்ல யோகா அமைப்பு, திருமணம் நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு டாபிக் சொல்றேன், மற்றதை அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த பாருங்க, இந்த ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். இவருக்கு என்ன சொன்னேன்? கல்யாணம் நல்லா அமைஞ்சிரும்னு சொன்னேன். ஆனா ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார்.
இப்போ கல்யாணம் ஆகி குடும்பத்துல பிரச்சனை, அப்போ அது எந்த வருஷத்துல நடக்கும், கல்யாணம் ஆகி எத்தனை வருஷத்துல நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன திசை வருதோ, அவங்களுக்கு எந்த கெட்ட திசைகள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்களுடைய அமைப்பு வரும். அப்பாதான் அதை கெடுப்பாங்க. ஆனா கண்டிப்பா இருக்கும், அந்த திசை அமைப்புகள் இருக்கும். இல்லாம இந்த அமைப்பு வராது. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைங்க, ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரு, கல்யாணம் ஆயிடுச்சுங்க, 9ல இருக்கிறாருங்க, அவர் சூப்பரா இருப்பாரு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இந்த சனியின் பார்வை இங்க வரும்பொழுது அவர் குடும்பத்துல இல்லையா, இப்போ கல்யாணம் ஆனதுல இருந்து திசைகள் நல்லா இருந்துச்சு, அவங்களுக்குள்ள நல்ல 12 12ஆம் இடம் நல்லா இருந்து 3ஆம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா இவங்களுக்குள்ள டெய்லி சண்டை போட்டுக்குவாங்க, குடும்பத்துல நிம்மதியாவே இருக்காது. கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சு கூட இருப்பாங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி திசைகள் புத்திகள் வரும். இதுதாங்க நம்ம பார்த்துக்கணும். ஏழாம் அதிபதி நல்லா இருந்துட்டாரு அப்படின்னாலே அவங்களுக்கு கல்யாணம் உண்டுங்க. அதுக்கு அடுத்தபடியா ரெண்டாம் அதிபதி எப்படி வரணும், 12ஆம் அதிபதி எப்படி கெடாம இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்பதான் ரெண்டாம் அதிபதிங்கிறது என்ன சொல்லியிருந்தேன், குடும்பம் நிலையாக தொடர்ந்து இருக்கிறதுக்கு. 12ஆம் அதிபதி கணவன் மனைவியை பொறுத்த மட்டும் அவங்களுக்குள்ள வேற எந்த கருத்து வேறுபாடுகளும் வராம அவங்க நல்லா ஒற்றுமையா இருக்கிறது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்க கடைசி காலம் வரைக்கும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. நான் சொன்ன 4 டாபிக்கும் வரணும், 7 வரணும், 2 வரணும், 3 வரணும், 12 வரணும். இந்த வீடுகள் கெடாம இருந்துட்டா அவங்க வாழ்க்கையில பின்னாடி கடைசி காலம் வரைக்கும் நல்லா இருப்பாங்க. இதுதான் வித்தியாசம். சரிங்க, எல்லாமே நல்லா இருக்குதுங்க, சனி பார்த்துட்டாருங்க, அதுவும் பிரச்சனை தாங்க. இந்த சனி வந்துட்டா 12ல இருந்தா ரெண்டாம் வீட்டை பார்த்துருவாரு, பிரச்சனை ஆயிரும். 8ல இருந்துட்டா ரெண்டாம் வீட்டை பார்த்துருவாரு. இப்படிதான் கணக்கு வரும். இங்க இருக்கிறாருங்க, 10ஆம் பார்வையா பார்த்துருவார். 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் பார்வையா பார்த்துருவார். சனி ஆட்சி பெற்றாலும் இங்க வந்து 10ஆம் பார்வையா பார்த்துருவார். அப்போ ரெண்டாம் இடம் கெடும். ஏழாம் அதிபதி நல்லா இருப்பாரு, கல்யாணம் ஆகி பிரச்சனை. இப்படி தாங்க நம்ம எடுத்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா சனி வந்து இங்கேயே இருந்துட்டாருங்க, அவ்வளவுதாங்க. அவர் இடையில பெரிய பிரச்சனையே பண்ணி அவங்கள பிரிக்கிற அளவுக்கே கொண்டு போயிடுவாருங்க. குரு இங்க இருக்காருங்க, கல்யாணத்தை கொடுத்துட்டாருங்க, பிரிச்சுட்டாரு, இவ்வளவுதாங்க. இப்படிதான் அமையும் இது. அதே சமயம் நம்ம வந்து 12ஆம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல 12ஆம் இடம்ங்கிறது குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டும்தான் அது பெரிய கண்டினியூஸாக கொடுக்கும், எல்லா நேரமும் கொடுக்காது. அதுக்கடுத்த மறு திருமணமா என்ன அப்படிங்கிறது அடுத்த கிரகங்கள் 16ஆம் அதிபதி அதெல்லாம் பார்த்து தான் நம்ம அடுத்த முடிவுக்கு வர முடியும். செவ்வாய் குரு இங்கே இருந்துட்டாருங்க, அதனால தப்பு கிடையாது, கல்யாணம் நடக்கும். குரு இங்கே இருந்துட்டாரு, நல்லா தான் இருக்கிறார். அவர் 6ஆம் வீட்டில் இருந்தாலும் நல்லா தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாம் வீட்டை பொறுத்து தான் அவங்க கண்டினியூஸாக அவங்க குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குவாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் வித்தியாசம். அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக நம்ம சொல்கிறோம். Okay, thanks.